Hi friends and family, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Mrs Gomu channel. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம சேனலை புதினா மசாலா chapati recipe தான் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் மிச்சமான சப்பாத்தி இருக்கும் இல்லையா, அதில் தான் இந்த ரெசிபி பண்ண போகிறோம். இந்த மாதிரி சப்பாத்தியை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 10 சின்ன வெங்காயம், ஒரு சின்ன பீஸ் இஞ்சி, 4 பல் பூண்டு, இதை ஒன்றா ரெண்டாக அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு இது கூட 1/4 டீஸ்பூன் சீரகம், ஒரு 10 புதினா இலைகள் இதையும் சேர்த்து இதையும் ஒரு தடவை அரைச்சிடலாம். இப்போ ஒரு கடாயில் 1.5 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இது தேங்காய் எண்ணெயில் செய்யலாம், அப்போ தான் டேஸ்ட்டு நல்லா இருக்கும். இதில் 1/4 டீஸ்பூன் சோம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரே ஒரு கிராம்பு, இது மட்டும் சேர்த்துக்கலாம். சோம்பு பொரிஞ்சதும் ஒரு கொத்து கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்ச இந்த சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு இந்த மசாலாவை சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இது நல்லா எண்ணெயில் வதங்கட்டும். அடுப்பு நல்லா சிம்லேயே வச்சுக்கோங்க. ஒரு நிமிஷம் இதை வதக்கிட்டு இது கூட பொடியாக கட் பண்ணின தக்காளி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வரட்டும். சீக்கிரமாகவே வெந்துடும். நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இது கூட இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு, 1/4 டீஸ்பூன் உப்பு, 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா மட்டும் சேர்த்துக்கலாம். வேறு எதுவுமே வேண்டாம். நம்ம காரத்துக்கு பச்சை மிளகாய், மிளகாத்தூள் அந்த மாதிரிலாம் எதுவுமே சேர்க்கலை, இதுவே போதும். நல்லா மசாலாவை வதக்கி விட்டுறலாம். பாருங்கள், இந்த அளவு நல்லா வதக்கிட்டு இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சப்பாத்தியை சேர்த்துடலாம். சப்பாத்தியை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. சப்பாத்தி மசாலாவோட நல்லா மிக்ஸ் ஆகணும், அந்தளவு நல்லா கலந்து விடுங்க. நம்ம மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கூட இந்த மாதிரி செஞ்சு தரலாம். குழந்தைங்களும் நல்லா சாப்பிட்டுக்குவாங்க. இதை செஞ்சு டிஃபன் பாக்ஸ்லேயும் நம்ம தரலாம், லஞ்சுக்கு கூட தந்துடலாம். ஏன்னா இதில் நம்ம மசாலாலாம் சேர்த்து பண்ணுறனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மத்தியானம் சாப்பிடவும் ரொம்ப ருசியாக இருக்கும். கடைசியாக 1/2 டீஸ்பூன் பெப்பர் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் கொத்தமல்லி இலைகள் சேர்த்து இறக்கிடலாம். அவ்வளோதான். சப்பாத்தி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம செஞ்சு தரும்போது மசாலாவோடு சேர்த்து தரனால குழந்தைங்க நல்லாவே சாப்பிட்டுக்குவாங்க. வேறு எந்த எக்ஸ்ட்ரா மசாலாவும் வேண்டாம். இந்த தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு இதுவே சரியாக இருக்கும். பாருங்கள், ரொம்ப ரொம்ப அட்டகாசமான புதினா சப்பாத்தி மசாலா ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you friends.